இப்போ பிஎம் ஸ்ரீ ஸ்கூலோட தமிழ்நாடு அரசு ஒப்பந்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போட்டிருக்காங்க. இப்போ பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ்னால் என்ன, அது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல என்னென்ன கேள்வி கேட்கலாம், அந்த மாதிரி விஷயந்தான். இது ஸ்கீம்ஸ்லேயும் வரும், கரண்ட் அஃபேர்ஸ்லேயும் வரும். சோஷியல் இஷ்யூஸ், இல்லிட்ரஸி, எழுத்தறிவின்மை, அந்த மாதிரி தலைப்புலேயும் வரும். வரலனாலும் சில இது எழுதிக்கலாம். இதை அதை பற்றிய டீட்டெயில் வீடியோ தான் இது. முதல்ல ப்ரிலிம்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தோம் அப்படின்னா பிஎம் ஸ்ரீ ஸ்கூல், ஸ்ரீக்கோட அப்ரிவியேஷன் என்ன அப்படின்னு கேட்கலாம். அதோட விரிவாக்கம் எஸ்ஹெச்ஆர்ஐ. எஸ்ஹெச் வந்து ஸ்கூல்ஸ், எஸ்ஹெச் ஆர் வந்து rising, I India, P M schools for rising India, அதுதான் பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ். சரி, இது வந்து ஒரு மத்திய அரசின் திட்டம். இதில் என்ன எய்ம் பண்ணுறாங்க அப்படின்னா பதினாலாயிரத்தி ஐநூறு ஸ்கூல்ஸ் வந்து நாடு முழுக்க உருவாக்குறது. எதன் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தோம்னா என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி, என்இபியோட அப்ரிவேஷன் கூட கேட்பாங்க. நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி, தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது. அதுக்கு முன்னாடி பாலிசிஸ்லாம் நம்ம பார்க்கலாம், ஏற்கனவே பார்த்துருக்கோம், ஷார்ட்கட்டே போட்டிருக்கோம். அதுக்கு எயிட்டி சிக்ஸ் சிக்ஸ்டி எயிட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டிருக்கோம். அடுத்தது இதில் இன்னும் கூறுகள் அப்படின்னு பார்த்தோம்னா இதில் வந்து நிறையா க்ரீன் ஸ்கூல், டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு செஞ்சுரிக்கு ஏற்ற மாதிரி, இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுக்கு ஏற்ற மாதிரி முழுமையான வளர்ச்சி, அதாவது படிப்பு மட்டும் இல்லாமல் நிறையா விஷயங்கள் வந்து இதில் டெவலப் பண்ணுறது. இதோடைய காலகட்டம் என்ன, எத்தனை வருஷத்துக்கு இருக்கும், இல்லை எப்போ தொடங்கினாங்க, அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அகடமிக் இயர் வரைக்கும் ஐந்து வருடம். இதோட முதல் இனிஷியல் காலகட்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலேருந்து இருபத்தாறு இருபத்தேழு ஐந்து ஆண்டுகள். இதில் ஸ்கூலில் வந்து விளையாட்டு, அந்த பொம்மை டிஎல்எம்னுவாங்க, டீச்சிங் லேர்னிங் மெட்டீரியல்ஸ், அதை வச்சு சொல்லிக் கொடுக்கறது, சோலார் பேனல்ஸ், எல்இடி, க்ரீன் ஸ்கூல்னு சொல்லுவாங்க இதை. இதில் வந்து எல்இடி அந்த மாதிரி லைட்ஸ் யூஸ் பண்ணுறது, சோலார் பேனல்ஸ் வைக்கிறது, வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டு, கழிவுநீர் மேலாண்மை, நேச்சுரல் ஃபார்மிங், கார்டன்ஸ், தோட்டம்லாம் வைப்பாங்கள்ல ஸ்கூல்லாம் பார்த்திங்கன்னா, நாம சின்ன வயசில் படிக்கும்போது சின்ன சின்ன அந்த ஸ்கூல் என்ட்ரன்ஸில் கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் வந்து சின்ன சின்ன தோட்டங்கள் வச்சுருப்போம். அந்த மாதிரி வாட்டர் கன்சர்வேஷன், நீர் சேமிப்பு, ஹார்வெஸ்டிங், நீர் அதுவும் ஹார்வெஸ்டிங் அறுவடைன்னுவாங்க, நீர் சேமிப்பில் வரும், மழைநீர் சேகரிப்பு திட்டங்கள் மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள், ட்ரெடிஷன் ப்ராக்டிசஸ், என்வாயர்மெண்ட், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கிளைமேட் சேஞ்ச், இந்த மாதிரிலாம் இருக்கிறதால இது க்ரீன் ஸ்கூல்ஸ்னு சொல்லுவாங்க. இதை வந்து எக்ஸ்பிரிமெண்டல், ஹோலிஸ்டிக், இன்டகிரேட்டட், அதாவது ஒருங்கிணைந்த சோதனை அடிப்படையில் முழுமையான இந்த மாதிரி விஷயங்கள், கண்டுபிடிப்பு, டிஸ்கவரி சம்மந்தப்பட்டது, லேர்னிங், டிஸ்கஷன், அதாவது விவாதம், லேர்னிங், அதாவது முழுமையான ஸ்கூலுன்றாங்க. அதை அந்த சூழலுக்கான என்வான்மெண்ட்டை உருவாக்குறது. சும்மா படித்தோம் அப்படின்ற இது இல்லாமல், மனப்பாடம் பண்ணணும் எழுதணும் அப்படின்ற மாதிரி இல்லாமல், முழுமையாக ஒரு மாணவனை வந்து இருபத்தொன்னாம் நூற்றாண்டுக்கு என்னென்ன ஸ்கில் தேவை அது வந்து வளர்க்குற விதமாக இதை வந்து கொண்டு வராங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா நவோதயா ஸ்கூல், கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல், இந்த மாதிரி விஷயங்களும் வந்து இதில் அந்த மாதிரி ஸ்கூலும் இன்க்ளூடிங் இன்க்ளூட் ஆகுது.